தமிழ்நாட்டில் 3 பெரும் முதலாளிகள் கல்வியில் சிறந்த கல்வி நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் நம் முதலியார்கள். ஆனா என்ன ஒரு இதுனா, அந்த 3 பேரும் யாரால் தெரியுமா வந்தவர்கள்? கடையேழு வள்ளல்களில் 8வது வள்ளலாக வாழ்ந்து மறைந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் வந்தவர், அவர்களால் வாழ்வு பெற்றவர்கள். எம்ஜிஆர் தன்னை நாடி வந்தவர்களுக்கெல்லாம் உணவு அருந்தி விட்டு தான் அவர் வந்து மற்றவர்களை சந்திப்பாராம். ஆனா இந்த 3 பெரிய கல்வி நிறுவனங்கள் நடத்துறவங்க இன்னைக்கு காலையில அரசாங்கம் சிறுவர்களுக்கு சிற்றுண்டி வருகிறது, லட்ச லட்சமா பணத்தை வாங்கி கொண்டிருக்கிற நம் இனத்துல தவறி பிறந்துட்டு அந்த 3 பேரு கல்வி நிறுவனத்துல காலையில 5 மணிக்கெல்லாம் பிள்ளைங்க போறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு உணவு வழங்குறது இல்ல. இந்த நீதி சங்கத்தின் சார்பா ஒரு பேச்சாளனா ஒரு தொண்டனா உங்களிலிருந்து அணுகோல் இருந்த அந்த 3 பேருடைய காதுல இந்த கோரிக்கை விழுத்தோம். நீங்க எம்ஜிஆரால் உங்கள் வாழ்க்கை இன்று பெரும் முதலாளிகளா பணக்காரரா இருக்கிறீங்க. அந்த பிள்ளைங்களுக்கு காலை உணவு வழங்குகின்றது முதல் கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை என்ன தெரியுமா? எப்பா, இந்த முதலியார் இனம் பெருமை வாய்ந்த இனம். இந்த இனம் தனக்கு கஷ்டம் யார்கிட்டையும் கையேந்தாத இனமும் இந்த முதலியார் இனத்தையா. இந்த முதலியார் இனத்துல ஏழை எளியவெல்லாம் இருக்கிறான், படிக்க வைக்க முடியல. பிள்ளைக்காக தான் தாய் வீட்டு வேலை செய்து கூட தான் பிள்ளைய படிக்க வைக்கிறான். அப்ப கூட அவன் தப்பாவோ போகவே மாட்டான். அதோட அந்த தகப்பன் இருக்கிறானே, கூலி வேலை செய்தா தான் பிள்ளைய படிக்க வைக்கிறான். அப்படி படிக்கிற ஏழை எளிய பிள்ளைங்களுக்கு வருஷத்துக்கு 10 பிள்ளைங்களை, முதலியார் பிள்ளைங்களை எந்த கட்டணமும் இல்லாம இலவசமா படிக்க வச்சுனா இந்த இனம் மேலும் மேலும் வளருமே, ஒரு படித்த இனமா இந்த இனம் வளருமே அப்படின்ற கோரிக்கைய 3 முதலாளிகள், பெரும் முதலாளிகள் இருக்கிறார்கள் அல்லவா? ஐசரி கணேஷ், VIT Viswanathan, AC Shanmugam, அந்த 3 பேர்களுக்கும் இனத்தின் கடகோடி இருக்கிற ஒரு தொண்டை கோரிக்கை வைக்கிறான். இதோ காஞ்சி தலைவர், என் தலைவர் அதை சாதித்து காட்ட புறப்பட்ட புயலாக இதோ அமர்ந்திருக்கிறான். என் தலைவர் செய்து காமிக்கிறான் என்ற கோரிக்கை வைக்கிறேன். முதலியார் இனம்தான் இந்த தமிழகத்திற்கு இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தை கட்டி எழுப்பிய ராஜாச்சல முதலியார் அவர்களை வணங்கிவிட்டு வந்துதான் நாம் இந்த ஆலோசனை கூட்டத்தையே நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதாவது ஒரு நகரம் உருவாவதற்கு தன்னுடைய சொந்த நிலத்தையே கொடுத்து தன் உழைப்பால், உதிரத்தால், ரத்தத்தால், வேர்வையால் தான் தன்னுடைய சொத்தை அன்னத்தையும் மக்களுக்காக, பொதுமக்களுக்காக பயன்பட வேண்டும் என்று நம் திருத்தணியிலிருந்து குமரி வரையில் உள்ள முதலியார்கள் தன் இடத்தையெல்லாம் மக்களுக்காக வாரி வழங்கி இந்த இனம் மட்டும்தான் தனக்காக சுயநலத்திற்காக வாழாமல் மக்கள் நலத்திற்காக வாழுகின்ற ஒரு இனம் தமிழ்நாட்டில் உலகத்திலே இருக்கிறது என்றால் அது என் முதலியார் இனம். அந்த முதலியார் இனம் தமிழகத்தில் மட்டுமல்ல, இதோ ஆந்திராவில், கர்நாடகாவில், கேரளாவில் அனைத்திலும் கொடி கட்டி பிறந்தவர்கள் நம் முதலியார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அதிகமா அதை தாண்டி பம்பாயில் தனி ராஜ்யத்தை நடத்தினார் நம் வரதராஜ் பாய் முதலியார். அங்கு தாராவில, மட்டுங்காவில, பம்பாயில எங்கேயும் இப்பல்ல சிவசேனா அப்போ வலுவாக இருந்த போது பால் தாக்கரே இந்த மராட்டியம் மராட்டியர்களுக்கு தான் சொந்தம் என்கின்ற போது இல்லை இல்லை இது பம்பாய், இது அனைத்து மாநில மக்களுக்கும் சொந்தமானது என்று போர்க்கொடி தூக்கி அனைத்து மக்களுக்கும் பாதுகாப்பாக இருந்தவர் நம் வரதராஜ முதலியார். அப்படி நம் இனத்திற்காக உழைத்தவர்கள், பாடுபட்டவர்கள் நம் இனத்தை சார்ந்தவர்கள். அந்த இனம் இப்பொழுது எப்படி இருக்கிறது? நம் இனத்திற்கு ஒரு விடிவெள்ளி வேணும், நம் இனத்திற்கு ஒரு நம்பிக்கை வேணும் என்பதற்காக வேண்டித்தான் நம் இதோ நம் இனத்தின் விடிவெள்ளியாக ஒரு இளைஞனாக புறப்பட்டுள்ளார் நம் தலைவர் கார்த்திக் அவர்கள். நம் இனத்தில இன்னைக்கு 3 பெரும் கோடீஸ்வரர்கள் கல்வியில, தொழில, வாணிபத்துல எல்லாத்திலையும் தலை சிறந்த விளங்கிய இனம் நம் முதலியார்கள் இனம். இப்படி வாழ்ந்த இந்த இனம், இப்படிலாம் இருக்கிற இனம் எப்படி தெரியுமா? ஒரு பேச்சு என்பது உங்களை கவர்ந்து உன் உள்ளத்தில் நான் ஆழத்தில் நான் குடிபோக வேண்டும். இந்த பேச்செல்லாம் எப்படி தெரியுமா அமைஞ்சது? உலக வரலாற்றில கிரேக்கருடைய ஷேக்ஸ்பியருடைய நாடகத்துல வரும் ஆம்லெட் என்ற கதாபாத்திரத்துல அவன் ஜூலியஸ் சீசர் கொல்லப்பட்டு இருப்பான். ஜூலியஸ் சீசர் கொல்லப்பட்டவனு ஐயோ நல்லாட்சி தந்தானே, அந்த மக்கள் எல்லாம் இன்புற்று வாழ வைத்தானே, ஜூலியஸ் சீசர் கொல்லப்பட்டானே என்று மக்கள் அவனுடைய கொலைக்கு நியாயம் கேட்டு அந்த கிரேக்க அரண்மனைக்கு புகுந்து வந்து நின்றிருக்கும் பொழுது இந்த மக்களை சமாதானப்படுத்த, இந்த மக்களுக்கு திருப்தியான பதிலை தர மார்க் ஆண்டனி நீதான் பேச வேண்டும் என்று புரோட்டஸ் அவனை போய் அழைக்கிறான். அழைக்கின்ற போது ஒரு கோரிக்கை வைக்கிறான், எக்காரணத்தை கொண்டும் என் பேரை நீ உச்சரிக்க கூடாது என்கின்ற நிபந்தனையுடன் மார்க் ஆண்டனி அந்த மக்கள் முன்னாடி வந்து பேசுகிறான். பேசுகின்ற போது இதோ நல்லாட்சி தந்த ஜூலியஸ் சீசர் நம் கண் முன் கல்லறையாக இதோ கிடக்கிறான், இன்னும் சற்று நேரத்தில் அவன் அடக்கம் செய்யப்படுவான் என்று அவனுடைய மரணத்தை பற்றி பேசிட்டு, இருந்தாலும் புரோட்டோஸ் நல்லவன், இருந்தாலும் புரோட்டோஸ் நல்லவன் என்கின்ற போது மக்கள் கொதித்து எழுந்து புரோட்டஸ் கொன்னதாக கிரேக்க சரித்திரத்தை நாம் பார்த்திருக்கிறோம். இது நடந்தது. இதோ நான் பேசுகிறேன், உங்கள் காதை மட்டும் என்னிடம் கொடுங்கள் என்று மார்ட்டின் லூதர் கிங் 20ஆம் நூற்றாண்டில் 19ஆம் நூற்றாண்டின் முடிவில் இந்த மார்ட்டின் லூதர் கிங் கருப்பின மக்களுக்காக தயவு செய்து உங்கள் காதுகளை மட்டும் கொடுங்கள். மார்ட்டின் லூதர் கிங் பேசின பேச்சு கருப்பின மக்களுக்கு விடுதலை பெற்று தந்தது. கியூபாவினுடைய விடுதலைக்கு சேகுவாரா பேசிய பேச்சு எங்கெல்லாம் அநீதியை கண்டு கோபப்பட்டால் நீயும் எனது நண்பன் என்று சொல்லி சேகுவாரா அந்த நாட்டினுடைய விடுதலைக்கு பெற்று தந்ததுக்கு பேச்சு காரணமா இருந்தது. சீனாவினுடைய புரட்சிக்கு மாசேதுங் 6000 கிலோமீட்டர் நடந்தானே, அந்த மாசேதுங்களுடைய வெற்றிக்கு, சீனாவினுடைய புரட்சிக்கு அவனுடைய பேச்சு காரணமாக இருந்தது. வியட்நாமினுடைய விடுதலைகள் வெட்டி கிளிகள் விமானத்தை வீழ்த்தும் என்று யோசிமின் பேசி அமெரிக்காவுடைய ஏகாதிபத்தை தலைதறிக்க ஓடிவிட்டானே, யோசிமினுடைய பேச்சு வரலாற்றில் இடம்பெற்றது. அதேபோல் நாம் பேசுகின்ற மொழியை நம் இனத்துக்கு சொந்தக்காரன். இதோ தனி இடத்தில் இலங்கையில் 5 பேரோட வன்னி காட்டில் போன்ற என் ஈழத் தலைவன், என் தலைவன் பிரபாகரன், பிரபாகரனுடைய கார்த்திகை 27 என் தலைவர் அவர்கள் தன்னுடைய சேனலில், தன்னுடைய இன்டர்நெட்டில் சமூக வலைதளத்தில் ஒரு பதிவை போட்டிருந்தார். பதிவை பார்த்த போதுதான் நீயும் நானும் ஒரே இன உணர்வோடு இருக்கிறோம், நீயும் நானும் ஒரே பாதையில் பயணிக்கிறோம் என்று என் ஈழத்து பிரபாகரன் செய்த சாதனைக்கு வல்வெட்டிலும் மன்னார்குடியிலும் மட்டக்களப்பிலும் திருகோணமலையிலும் யாழ்ப்பாணத்திலும் அவன் பேசிய பேச்சுதான் சிங்களவனை 25 ஆண்டுகள் பின்னங்கால் பிணர ஓட வைத்தது. ஒரு தமிழனை அழிக்க உலக நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து 21ஆம் நூற்றாண்டின் மிகப்பெரிய துயரம் நம் இனத்துக்காரன் ஒரு நாடு பெற முடியாமல் போனது. அப்படி பேச்சுக்கள் எல்லாம் அமைய வேண்டும். என் பேச்சு இறுதி மூச்சு உள்ளவரை, என் நடக்கின்ற சக்தி உள்ளவரை, பேசுகின்ற சக்தி உள்ளவரை, இது என் இனத்திற்காக, என் முதலியார் இனத்திற்காக பேசுவேன். என் தலைவனே, என் தலைவனே டாக்டர் கார்த்திக் அவர்களே, உங்களை பின்தொடர்வேன். இருக்கிறவெல்லாம் பணக்காரனா போயிட்டான். இந்த மக்களை பார்த்துக்கிறதுக்கு அவனுக்கு அவசியப்படல. அவனுக்கு தேவை கௌரவம், சொகுசு எல்லாம். ஆனா அடித்தட்டுல நம் இனம் இருக்கிறது. இந்த இனத்தை நீ தூக்கி நிறுத்த வேண்டும். ஆகவே உன் பின்னால் நாங்கள் தொடர்ந்து அணிவகத்தில் பெருமை கொள்கிறோம். எது வந்தாலும் அவற்றையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அவற்றை எல்லாம் சகித்துக் கொண்டு இருந்தும் நாங்கள் பண்ணுகிறோம். இந்த இனம் மட்டும்தான் முதலியார் இனம். தன்னுடைய படிப்பில் தன்னுடைய வளர்ச்சியில் காண்கிறத தவிர மற்ற எந்த இனமும் தமிழ்நாட்டில் நாங்கள் எந்த இனத்துக்கும் எதிரானவர்கள். எல்லா இனமும் இன்புற்று வாழ வேண்டும், அன்போடு இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற ஒரே இனம்தான் நம் முதலியார் இனம். மற்ற இனங்கள் போல நான் பேசவில்லை. 20 சங்கங்களுடைய கூட்டமைப்பில் நமதுடைய சங்கத்தின் தலைவர் டாக்டர் கார்த்திக் அவர்கள் போய் பேசுகிறார் என்றால் அது நம் சங்கத்துக்கு, நம் இனத்திற்கு கிடைத்திட்ட ஒரு பெருமை. அந்த பெருமை அதெல்லாம் தொடர்வதற்கு காரணம் இதோ இங்கே செங்கல்பட்டில், நேற்று சென்னையில், திருவள்ளூரில் அப்படி ஆலோசனை கூட்டங்கள் தொடர்ந்து நடக்கட்டும். தென்குமரி வரை நடக்கட்டும், திருத்தணியிலிருந்து நடக்கட்டும். நம் சங்கங்கள் நம் அனைவரும் ஒன்றுபடுவோம். ஒரு கட்சி நம் இருக்கின்ற வரையில் நம் கட்சி தான் முதலியார் கட்சின்னு அதுக்கு பேரு. இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறதுக்கு ஒரு காலத்தில் அது முதலியார்கள் கட்சி, இன்னைக்கு அது முதலியார் கட்சியாக இல்லாமல் நாயுடு கட்சியாக மாறிவிட்டது. நம்மளுடைய ஒற்றுமை, நம்மளுடைய பலத்தை வருகிற தேர்தலில் எங்களை கூட வச்சிருந்த அழித்த கட்சி அந்த கட்சி. கூட இருந்த கூட வைத்துக் கொண்டு திருதராஷ்டிரம் போல அரவணைச்சு முதலியார்கள் பெருமையா இருந்தாங்க. இப்ப முதலியார்களை அழித்த கட்சி அந்த கட்சி. ஆகவே அந்த கட்சியெல்லாம் வருகிற தேர்தலில் தூக்கி தூர எறிந்துவிட்டு யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை நீங்கள் தீர்மானிங்கள், அதை நாங்கள் செயல்படுத்துகிறோம் என்று கூறி வெல்லட்டும் நமது சங்கம். இனி புறப்படுங்கள், கால் நோக புறப்படுங்கள், உங்கள் குரல் நோக பேசுங்கள். நம் முதலியாரின ஒற்றுமை எங்கும் வளரட்டும், இந்த ஒற்றுமை இனத்தை காப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.